குறிப்பா நீங்க ராணுவத்தில் இணையணும்னா பாரத் மாதா கி ஜெய், வந்தேமாதரம், ஜெய் ஹிந்த் இது போன்ற வாசகங்களை சொல்ல வேண்டும். இப்படித்தான் ராணுவத்தில் காலம் காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ பாஜக ஆட்சியோ இல்லது திரு நரேந்திர Modi அவர்களோ அல்லது திரு யோகி ஆதித்யநாத் அவர்களோ சொல்லல, காலம் காலமாக இந்த மண்ணினுடைய குரல் அது. ஏன் அப்படி இருக்கிறது? இந்த மண்ணில் ஸ்ரீராமரையோ அதே போன்று இந்த மண்ணில் பஜரங்கபலி என்று சொல்லுவதோ இந்த மண்ணிற்கான எழுச்சி மிகுந்த ஒரு பண்பாட்டின் குரலாக பார்க்கப்படுகிறதே தவிர அது வெறும் கடவுள் நம்பிக்கையாக மட்டும் பார்க்கப்படலை என்பதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ளணும். அடிப்படையில நாம் இப்படி நிறைய விஷயங்களை சொன்னால் கூட சில அடிப்படைவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் என்ன செய்வாங்கன்னா, இல்ல நாங்க வந்து இப்படித்தான் பார்ப்போம், நாங்க வந்து வந்தேமாதரம் சொல்ல மாட்டோம் என்ற ஒரு பிடிவாதத்தை அவர்கள் மேற்கொள்வார்களே. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, பாரதம் இரண்டாக பிரிக்கப்பட்டது மதத்தின் அடிப்படையில தான். பாகிஸ்தான் என்பது இங்கு பாரதத்தில் இருக்கக்கூடிய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு மத ரீதியாக இஸ்லாம் என்கிற அந்த வழிபாட்டு முறையும் அதனுடைய அடிப்படையில் மட்டுமே செயல்படுவோமே தவிர ஒரு மண்ணின் கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் சொன்னதுனால அவர்கள் போனாங்க. அப்ப ஜின்னா தான் அதை பிரித்து கொண்டு போனார். ஜின்னா பிரித்து கொண்டு போன பிறகு இந்த பாரதத்துல நிறைய ஜின்னாக்கள் இன்றைக்கு உருவாகி வந்தே மாதரத்தை எதிர்ப்போம் என்று சொன்னால் இது பாரதத்தை துண்டாடக்கூடிய செயல் என்று நான் பார்க்கிறேன்.